ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to my channel Crownparadise. இன்றைக்கி நம்ம சேனலில் day in my life Ramadan routine தான் நம்ம பார்க்க போகிறோம். நான் வந்து நிறைய வீடியோஸ் எடுத்து வச்சுருந்தேன். அது வந்து கொஞ்சம் கிளம்ஸி ஆகியிருந்ததுனால நான் கொஞ்சம் மூவ் பண்ணும்போது நிறைய டெலிட் ஆகிட்டு நான் சரியாக கவனிக்கவே இல்லை. அதனால நிறைய டெலிட் ஆகிட்டு. ஸோ இந்த வீடியோ வந்து கண்டினியூவாக வராது. கொஞ்சம் கொஞ்சம் வந்து என்ன இடத்த ஷூட் பண்ணணும் அதுதான் நான் வந்து அசம்பிள் பண்ணி நான் வீடியோ பண்ணியிருக்கேன். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் வேலை இருந்துச்சு, அதனால வந்து நான் வெளியில் போயிட்டு அப்படியே வந்து வரும்போது கொஞ்சம் திங்ஸ்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன். மேக்ஸிமம் வந்து வெஜிடபிள்ஸ் தான் நான் வந்து ரெண்டு நாளைக்கு ஒரு வாட்டி இல்லைன்னா மூணு நாளைக்கு ஒரு வாட்டி வாங்கிக்கிற மாதிரி வருது. அதான் வாங்கிட்டு வந்திருந்தேன். மஷ்ரூம் வந்து ஆப்பத்துக்கு மஷ்ரூம் கிரேவி பண்ணலான்னு சொல்லிட்டு மஷ்ரூம் அதெல்லாம் ச கொஞ்சம் லெமனு அதெல்லாம் கொஞ்சம் வாங்கிட்டு அப்படியே வந்தாச்சு. மார்னிங் வந்து சஹர் முடிச்சுட்டு மார்னிங் வந்து லேட்டாக எழுந்திரிக்கிற மாதிரி தான் இருக்கும். அதை எழுந்திரிச்சிட்டு அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு வேலை வீடு க்ளீன் பண்ணுறது தான். வீடை க்ளீன் பண்ணி அந்தந்த பொருளை திருப்பி அது அது இடத்துலையே திருப்பி வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம அசர் டைமு இல்லைன்னா லொஹா டைம் வந்து நான் சமையல் ஸ்டார்ட் பண்ணிவிடுவேன். வீட்டில் எல்லாருமே நோன்பாக இருந்தால் அது வந்து ஒரு வேலையோடு முடிஞ்சிடும். யாராச்சும் நோன்பு இல்லாமல் இருந்தால் அதுக்கு வந்து திருப்பி அது வந்து டபுள் வேலையாகும். நோம்பில் வந்து வேலை கம்மின்னு சொல்கிறோம், ஆனால் நோம்பில் வந்து வேலை கம்மி கிடையாது. நோம்பில் வந்து வேலை ஜாஸ்தி. அது வந்து அது சமைக்கிறவங்களுக்கு தான் தெரியும். அது வந்து என்ன டபுள் என்னை பொறுத்த வரைக்கும் ஏனம் கழுவுறதும் சரி, சமைக்கிறதும் சரி, அது மாதிரி டிஷ்ஷஸ்ஸை அது பண்ணுறதும் சரி, எல்லாமே வந்து டபுள் தான். அது அது மட்டும் இல்லாமல் வீட்டில் குழந்தைங்க, பெரியவங்க, நோன்பு வைக்காதவங்க இருந்தாங்கன்னா அது அதை விட ரொம்ப சிரமம். ஏன்னா வந்து சாப்பாடு ஆக்கணும், அதுக்கு மதியானத்துக்கு தனியாக ஒன்று செய்யணும், அதுக்கப்புறம் சஹருக்கு ஒன்று செய்யணும். சில பேர் வந்து ஒரே ஆணத்தை சஹருக்கும் மதியானத்துக்கும் வச்சுக்குவாங்க. ஆனால் அது வந்து செட் ஆகாது. ஏன்னா வந்து சஹருக்குன்னா ரொம்ப மசாலா அதிகமாக இல்லாமல் ரொம்ப கம்மியாக இருக்கிற மாதிரி அந்த மாதிரி ஆணம் தான் வந்து சஹருக்கு வந்து செட் ஆகும். எங்கள் வீட்டில் அப்படி தான். அதே மாதிரி ரொம் வெஜ்ஜு நிறைய வெஜ்ஜாக இருக்காது. மேக்ஸிமம் ரொம்ப லைட் ஃபுட்டாக தான் இருக்கிற மாதிரி இருக்கும். அதனாலே வந்து எனக்கு நிறைய வேலை, கண்டினியூவாக வேலை. திராவியா கூட என்னால் என்னமோ தெரில, அல்லாஹ் நாடலை போல இருக்குது. இந்த வருஷம் என்னால் ஒழுங்காக கண்டினியூவாக போக முடியல. எப்போவுமே வருஷம் வருஷம் நான் வந்து கண்டினியூவாக போயிடுவேன். எவ்வளோ வேலையாக இருந்தாலும் சரி நான் திராவியாவுக்கு ஃபஸ்ட்டு போயிடுவேன். பட் என்னமோ தெரில, இந்த வாட்டி அல்லாஹ் நாடலை போல இருக்குது. அப்படியே ஒவ்வொரு வேலையாக எல்லாத்தையும் முடித்து வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து வீடு க்ளீன் பண்ணும்போது நிறைய திங்ஸ் வேஸ்ட்டு திங்ஸ் வந்து எடுத்து வச்சுருந்தேன். அவங்க வேஸ்ட்டு திங்ஸ் எடுக்கிறவங்க வந்திருந்தாங்க. ஸோ அதையும் வந்து போட்டு எடுத்தாச்சு. அப்புறம் நான் இந்த வாட்டி எனக்கு எல்லாமே டிலேங்கிற மாதிரி நான் எப்போதுமே ஸ்டார்டிங் போகிற ஒன்று ஒன்று போகிற பார்த்ததுலேருந்தே நான் வந்து குரான் ஓத ஸ்டார்ட் பண்ணிடுவேன். இந்த வாட்டி எல்லாமே உல்ட்டா. ஒரு ஒன் வீக் அதுக்கப்புறம் தான் வந்து நான் குரானே ஸ்டார்ட் பண்ணேன். குரான் ஸ்டார்ட் பண்ணிட்டு ஒரு நாளைக்கு ஒரு மூணு ஜுஜு அந்த மாதிரி முடிச்சிடலான்னு சொல்லிட்டு எய்மில் தான் இப்போ ஓதிகிட்ருக்கேன். அது அப்படியே இடையில டைம் கிடைக்கிறப்பெல்லாம் அப்படி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஓதி அப்படி அப்படியே வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து இஃப்தாருக்கு வந்து வேலையை ஸ்டார்ட் பண்ண வேண்டியதாக இருக்குது. மத்தியான டைம்லேயே வந்து நான் இதெல்லாம் ரொம்ப நேரம் செட் ஆக வேண்டிய பொருளெல்லாம் வந்து செஞ்சு வச்சுருவேன். இந்த மாதிரி கடப்பாசி, இது வந்து நான் கேரமல் ஊற்றி ரோஸ் மில்க் எசன்ஸ் ஊற்றி நான் வந்து செஞ்சு வச்சுருந்தேன். எங்கள் வீட்டில் வந்து இஃப்தாருக்கு வந்து நிறைய ரெசிபீஸ்லாம் இருக்கவே இருக்காது. நான் முன்னாடி அந்த மாதிரி செஞ்சிட்ருந்தேன் ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடிலாம். அதுக்கப்புறம் நிறைய வேலை இருக்குது, அமல்கள் செய்ய வேண்டிய நேரத்தில் இந்த கிச்சன்லேயே இஃப்தாருக்காக உண்டான ரெசிபி செஞ்சுக்கிட்டே இருக்க வேண்டியதாக இருக்குதுன்னு சொல்லிட்டு நான் அதை எல்லாமே கம்மி பண்ணியாச்சு. ஜஸ்ட்டு கஞ்சி, ஜூஸு. கஞ்சியும் என்ன ரொம்ப ரேர் ஆகிடுச்சு. இருந்தால் வாங்கிக்குவேன், அப்படி இல்லைன்னா அதையும் ஸ்கிப் பண்ணிடுறது. ஜூஸு அந்த மாதிரி லைட்டாக ஏதாவது ஃப்ரைட் ஐட்டம்ஸ் ஏதாவது நான் வீட்டில் வாங்கிக்குவேன், சில நேரத்தில் நான் கடையில் வாங்கிக்குவேன். அல்ஹம்துலில்லாஹ், இப்படி தான் வந்து எங்களுடைய நோன்பு வந்து போய்கிட்டுருக்கு. மேக்ஸிமம் வந்து எங்கள் வீட்டில் ரசம் கண்டிப்பாக இருக்கும். சஹர் டைமில் பருப்பு ரசம் தான் செஞ்சுருந்தேன். இதே மாதிரி தான் போயிட்டுருக்கு. இதோட இந்த vlog முடியுது. இன்ஷால்லா இனி வர vlog நான் கரெக்டாக போடுறேன். Thanks for வாட்சிங்.